அன்பான நேயர்களுக்கு வணக்கம்.
கடகராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் 1/12/2024 பொதுவான ராசி பலன்களில் உங்களுக்காக என்னென்ன நற்பலன்களையும் தீய பலன்களை நவகிரகங்கள் அதிகபட்சமான கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே கடக ராசிக்கு 5, 10 என்று சொல்லக்கூடிய யோகாதிபதி கடந்த மாதத்தை விட கடகராசிக்கார நேர்களுக்கு நீச்சபங்க ராஜயோகத்தில் உங்களுடைய 4, 11 என்று சொல்லக்கூடிய சுகாதிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை பற்றி குறிக்கக்கூடிய 4ஆம் இடம் தாயை பற்றி குறிக்கக்கூடிய கலத்தரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் டிசம்பர் மாதத்திலே 1, 2 தேதிகள் மட்டுமே உங்களுடைய 6ஆம் இடத்திலே இருந்து அவர் 7ஆம் இடத்திலே இருந்து ராசியை பலப்படுத்துகின்ற இந்த அமைப்புகளிலே இந்த காலகட்டங்களிலே 7ஆம் இடம் என்பது பலமாக இருக்க பெற்று உங்களுடைய சுக்கிர பகவான் சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய வீடு வாகன சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு லாபத்தை பொருளாதாரத்தில் ஒரு உன்னத உயர்வுகளை கொடுக்க பெறுகின்ற ஒரு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியை பலப்படுத்துகின்ற மிக அற்புதமான யோகம் என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. அதே சமயத்தில் அஷ்டம சனியின் தாக்கங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய சுகாதிபதி சுக்கிர பகவானும் தேவகுருவும் அசுரகுருவும் பலமாக உங்களுடைய ராசியிலே சென்று கொண்டிருக்கின்ற இந்த கோச்சார நிகழ்வுகள் என்பது கடக ராசி என்று சொல்கின்ற பொழுது இது காலாபுருஷ தத்துவத்தின் 4வது இடத்திலே அமைய பெற்ற இது ஒரு நீர் ராசி, சரராசி. சரராசியிலே மிகவும் உன்னதத்தையும் உயர்வுகளையும் பெறுகின்றது. கடக ராசியில் பிறந்தவர்கள் எந்த வகையிலாவது ஒரு வகையிலேயே ஒரு இலக்கை நோக்கி தன்னுடைய ஆற்று நீரில் கல்லை தூக்கி போட்டால் அந்த கல் எப்படி பின்னாடி திரும்பி பார்க்காதோ தன்னுடைய இலக்கை நோக்கி செல்கின்றதோ அதே மாதிரி இந்த கடக ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய இலக்கை நோக்கி ஒரு இலட்சியத்தை அடையக்கூடிய ஒரு ராசி என்பது இதுவும் தத்துவார்த்த ரீதியிலே 4வது இடத்திலே அமைய பெற்ற இது ஒரு சொத்து சுகம் வீடு வாகனம் வண்டி சொத்துகளிலே அமைய பெறுகின்ற ஒரு சரராசி. ரொம்பவும் சுறுசுறுப்பு வேகமும் அதிகமாக இருக்க பெற்ற ஒரு ராசி. பொருளாதாரத்திலே ஒரு உயர்வுகளையும் சொகுசு வாகனங்களையும் அதிகமான சொத்து சுகங்களையும் ஏற்படுத்தக்கூடிய பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளை அடையக்கூடிய தாய்க்காரகனுடைய ராசியிலே பிறந்த கடகராசி நேர்களுக்கு இதனால் வரையில் இன்னும் வரையில் அஷ்டம சனியின் தாக்கங்கள் சற்று பலமாக இருந்தாலும் மற்ற நவகிரகங்களின் சஞ்சாரங்கள் பிரமாதமாக இருக்கின்ற காரணத்தினாலே எதையும் நிதானமாக சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது டிசம்பர் மாதங்களிலே பற்பல யோகங்களை தாங்கி இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அதுவும் 2ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தன வாக்கு குடும்பத்தை பற்றி குறிக்கக்கூடிய 24 மணி நேரமும் மின்னக்கூடிய சூரிய பகவான் தனம் வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பஞ்சம ஸ்தானத்திலே இருந்து லாபஸ்தானத்தை பார்வை செய்கின்ற அமைப்பு என்பது 2, 11 புதன் பகவானும் 3, 12 என்று சொல்லக்கூடிய விரையாதிபதி புதன் பகவானும் முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய சாணாதிபதியும் சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே ராசிநாதனும் உங்களுக்கு 5ஆம் இடத்திலே நீச்சமாக இருந்தாலும் குருவின் பார்வையிலே நீச்சபங்க யோகத்திலே அம்மாசி யோகத்திலே இந்த மாதம் பரிபூர்ணமாக பிறக்கின்ற காரணத்தினாலே கடகராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு யோக பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கப் போகின்றது நேர்களே. இதனால் வரையில் இல்லாத நல்லதொரு யோகங்களை கொடுக்கின்றது. காரணம், சுகஸ்தானத்தை கேந்திர ஸ்தானாதிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய உபசய ஸ்தானத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய ராசியை பலப்படுத்துகின்ற இந்த அற்புதமான யோகம் என்பது வருடத்தில் ஒரு முறை கிடைக்கப் பெறுகின்ற மிகவும் சுக்கிரன் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருந்து வரன் அமையாதவர்களுக்கு, கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றவர்களுக்கும் ஒரு சில சங்கடங்கள் இல்லாத ஒரு அன்பு ஆதரவுகளை பெறுகின்ற, அதுவும் சுக்கிர பகவான் கலத்திரக்காரகனாக வலம் வந்து இந்த 10ஆம் இடம் என்று மகரம் சொல்லக்கூடியது உங்களுக்கு 7ஆம் இடத்திலே தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் ஏதோ ஒரு வகையில் ஒரு அற்புதத்தை கோச்சார கிரகங்கள் செய்துவிட்டு போக வேண்டிய ஒரு அமைப்புகளிலே செல்ல போகின்ற அமைப்பு என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் நல்லதொரு ஆதாயங்களை பெறுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது நேயர்களே. அதுவும் சரராசியிலே பிறந்த உங்களுக்காக நீங்களும் சுறுசுறுப்பாகவும் ஒவ்வொரு நாடுகளாகவும் வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுவதற்கும் தொழில் வேலைகளிலே செய்கின்றதற்கும் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு ராசி, தாயின் அன்பு பெற்ற ஒரு ராசி, அற்புதமான ஒரு ராசியிலே பிறந்த உங்களுக்காக சுக்கிர பகவான் சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கேந்திராதிபதி, ஒரு உபஜயஸ்தானம் லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று ராசியை பலப்படுத்துகின்ற ஒரு அமைப்பு என்பது கோச்சார கிரகங்களிலே மிகவும் பரிபூர்ணமான நல்லதொரு யோக பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது கூட்டு தொழில்களை பற்றி குறிக்கக்கூடியது, கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானமும், கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானமும், காரகன் என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய ராசியை பலப்படுத்துகின்ற அமைப்பு, மற்றவர்களால் உங்களுக்கு வரன் அமையக்கூடியதற்கு அந்நிய மனிதர்களால் ஒரு சில உதவிகள் கிடைக்கப் பெறுகின்றதும், தொழில்களுக்காக வேலைகளுக்காக ஒரு சில மாற்றத்தை உண்டு பண்ணுகின்றதற்கும் நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே டிசம்பர் மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாக பஞ்சம ஸ்தானத்திலே முயற்சி ஸ்தானாதிபதி விரையாதிபதி இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்ற அமைப்பு என்பது தனக்கு ஸ்தானாதிபதி சூரிய பகவானும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு சந்திர பகவானும் சூரியன் சந்திரன் புதன் மூன்று கிரகமும் புதன் பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் கூட கிரக சேர்க்கை என்பது உங்களுடைய பஞ்சம சாணத்திலே பூர்வ புண்ணிய சாணம் என்று சொல்லக்கூடிய இந்த சாணங்களிலே குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்ற பொழுது இங்கே தனசார பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. குழந்தைகளிலே படிப்புகளிலே நல்லதொரு விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, வேகங்கள், உன்னதமான அறிவு ஆற்றலை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. தனம் ஸ்தானங்கள் பொருளாதார ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமசானத்திலே அமைந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய குழந்தைகளால் நல்லதொரு அன்பு ஆதரவுகள், குழந்தைகள் பெற்றோர்களால் நல்லதொரு அன்பு ஆதரவுகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம், பொருளாதாரத்தில் ஒரு உன்னத நிலையை அடைய பெறுகின்ற ஒரு மாதம் என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அஷ்டமஸ்தானத்திலே உங்களுடைய அஷ்டமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு அஷ்டமஸ்தானத்திலே இருந்தாலும் ராகு பகவானுடைய நட்சத்திரத்திலே சனி பகவான் அவர் உங்களுக்கு பாக்கியஸ்தானங்களிலே ராகு பகவான் இருக்கின்றது பொழுது அவ்வப்போது உடல் ஆரோக்கியத்திலே ஒரு சில மருத்துவ செலவுகளும் வெளிநாட்டு வெளியூர் சென்று வருகின்ற ஒரு அமைப்பும் தொழில்களுக்காக வேலைகளுக்காக செல்லக்கூடிய ஒரு சில மாற்றங்களும் இருக்கின்றது. குரு பகவான் கடக ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய முயற்சி சாணத்தையும் பஞ்சம சாணம் மட்டுமல்லாது 7ஆம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது முயற்சிகள் என்று சொல்லக்கூடிய சகோதர சாணத்தை குரு பகவான் பார்வை கேது பகவான் இருக்கின்றதும் சகோதரர்களால் நல்லதொரு அன்பு ஆதரவு நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் வெற்றிகள் பெறுகின்றது. இந்த 3 6 என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்றது. அதுவும் நீங்கள் ஒரு ஓட்டப்பந்தயம் இது சம்பந்தப்பட்ட இடங்களிலே வீராங்கனையாக திகழக்கூடியவர்களுக்கு குருவின் பார்வை 3 6 என்று சொல்லக்கூடிய தத்துவார்த்த ரீதியில காலபுருஷ தத்துவத்துக்கு கன்னி ராசி என்பது 6ஆம் இடமாகும், கடக ராசிக்கு 3ஆம் இடம். 3 6 என்று சொல்லக்கூடிய எடுக்கின்ற எந்த ஒரு தொழில்களாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் அதிலே பிரசித்தி பெற்று வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு அற்புதமாக இருக்கின்றது. 4ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே சுகஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் சுக்கிர பகவான் உங்களுக்கு இவர் வீடு வாகனம் சொத்து சுகங்களை பற்றி குறிக்கக்கூடிய பொருளாதாரத்தில் ஒரு உன்னத உயர்வுகளை கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது 7ஆம் இடத்தில் இருந்து ராசியை பலப்படுத்துகின்ற அற்புதமான இந்த ராசி என்பது சுகத்துவமாக ஆக்குகின்ற குரு சுக்கிர பகவானுடைய பார்வை நீச்சபங்க ராஜயோகத்திலே உங்களுக்கு 5 10 என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சிந்தனைகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் மிகவும் அற்புதமான 5ஆம் இடத்தை பலப்படுத்துகின்ற இந்த அமைப்பு என்பது குரு பகவானுடைய பார்வை விழுகின்ற காரணத்தினாலே அனைத்து நீங்கள் நினைக்கின்ற காரியங்களாக இருந்தாலும் வீடு வாகனம் சொத்து சுகங்கள் தாய்மார்களின் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பதும் சுக்கிர பகவான் கேந்திர ஸ்தானங்களிலே அவருடைய நட்பு ராசியிலே பகை ராசி இல்லாத ஒரு அமைப்பு இதுவும் மிகவும் நல்லதொரு சுக்கிர பகவானுக்கு வீடு கொடுத்த சனி பகவானும் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலே இருந்தாலும் கூட அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே இருந்து அஷ்டம சனியின் தாக்கங்கள் இருந்தாலும் கூட போக போக அவர் திரிகோணத்தில் போகின்ற பொழுது ஆரோக்கியத்திலே ஒரு சில மாற்றங்களும் பின்வரும் மாதங்களிலே நடக்கப் போகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் கூட அஷ்டம சனியின் தாக்கங்கள் ஒரு சிறு அலைச்சல்கள் தொழில்களால் வேலைகளால் தேவையில்லாத அடுத்தவர்களின் பகை எதிர்ப்புகளால் இருந்து கொண்டிருக்கின்ற நிலை என்பது போக போக மாறப்போகின்ற ஒரு அமைப்பாக அஷ்டம சனியின் தாக்கம் என்பது குறைந்து கொண்டே போகின்ற ஒரு அமைப்பு என்பது அடுத்து வரும் காலகட்டங்களிலே கடகராசிக்கு நிகழப்போகின்ற ஒரு அமைப்பு என்பது இருக்கின்றது. கடகராசியை பொறுத்தவரையில் குரு பகவானும் லாபசானத்திலே அமர்ந்து உங்களுக்கு முயற்சி சாணத்தை பார்வை செய்கின்ற பொழுது நீங்கள் சகோதர சாணங்கள், சகோதரிகளை பற்றி குறிக்கக்கூடிய சாணங்கள், நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்து தித்திக்கின்றது. தொழில், அதாவது வேலை தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு, எழுத்துத்துறையிலே இருக்கின்றவர்களுக்கு அற்புதமான ஒரு உயர்ந்த உயர்வுகளையும் இங்கே பஞ்சமசானம் என்று சொல்லக்கூடிய சாணம் பலமாக சூரியன் சந்திரன் அமாசி யோகமாக இருந்தாலும் குருவின் பார்வையிலே இங்கே ராஜபங்க, இங்கே நீச்ச சந்திர பகவான் நீச்சமாக இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை அடைய பெறுகின்ற குருவின் பார்வையினாலே அனைத்தும் பஞ்சமசானம் பலம் பெற்று நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. குழந்தைகளின் படிப்பு, அறிவு என்பதும் வெளியூர் சென்று வருகின்றதற்கும் அந்நிய மனிதர்களின் ஆதாயங்கள் பூர்வீகத்திலே நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கப் போகின்ற ஒரு மாதம் கடகராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் என்பது பிறக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. குருவின் பார்வை ஏழாம் இடம். ஏழாம் இடம் உங்களுடைய கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இல்லாத ஒரு அமைப்பு, கூட்டாளிகள், கூட்டு தொழில்கள் அனைத்தும் ஒரு சிறு நல்லதொரு மாற்றங்கள், அற்புத யோக பலன்களை கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. கடக ராசிக்கு இது நாள் வரையில் ஒரு சில கசப்புகள் இருந்தாலும் சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்திலே இருந்து கொண்டிருந்த பொழுது ஒரு சிலருக்கு வேலைகளிலே மாற்றங்கள் இருந்து கொண்டிருக்கும். இனி வருகின்ற காலங்களிலே ஏழாம் இடத்திலே கணவன் மனைவிகளுக்குள்ளே வரன் அமையாதவர்கள் வரன் கிடைக்கப் போகின்ற ஒரு அமைப்பு, தொழில்களுக்காக ஒரு சில மாற்றங்கள் வித்தியாசங்களை விரிவுபடுத்துகின்ற ஒரு அமைப்பும் இருக்க போகின்றது. 10ஆம் இடத்ததிபதி நீச்சபங்க ராஜயோகத்திலே இருக்கின்றதுனாலே 11ஆம் இடத்ததிபதி ஏழாம் இடத்திலே இருக்கின்ற பொழுதும் அவர் உங்களுடைய ராசியை பலப்படுத்துகின்ற பொழுதும் தொழில்களுக்காக வேலைகளுக்காக ஒரு சில விரிவான மாற்றங்களும் நடக்கப் போகின்ற ஒரு மாதம் டிசம்பர் மாதம் என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு நடக்கப் போகின்ற அமைப்பு. கடகராசியை பொறுத்தவரை டிசம்பர் மாதங்களிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய மாங்கல்யக்காரகன், பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய 5, 10 என்று சொல்லக்கூடிய தொழில் வேலை கர்மஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் பலமாகவும் சுக்கிரனின் பார்வை பெற்று அமைப்பெறுகின்ற இந்த அற்புதமான யோக பலன் கடகராசிக்கார நேயர்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்றது. வாக்குகளாக இருந்தாலும், முயற்சிகளாக இருந்தாலும், சுகமாக இருந்தாலும் அனைத்து துறைகளிலுமே அனைத்து எதிர்பார்ப்புகளும் வெற்றிகளை பெற்று நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் விமர்சையாக சிறப்பாக நடக்கப்பெறுகின்ற ஒரு மாதம் என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.